ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து ஜூன் மாதத்திற்கான ராசி பலன்களை தாங்க வரிசையாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடிய ராசி விருச்சிகம் ராசி. பொதுவாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களுக்கும் அடிப்படை காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள் தான். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்துப்பாங்க. இதையே நம்ம கிரகப்பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். இந்த கிரகப்பெயர்ச்சி நிகழக்கூடிய ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை 12 ராசிக்காரர்களுமே சந்திப்பாங்க. அந்த வகையில் விருச்சிகம் ராசி நேயர்கள் ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் என்னென்ன பலன்களை எல்லாம் அடைய போகிறாங்க, என்ன விஷயத்தில் அவங்க எச்சரிக்கையாக இருக்கணும், மேலும் இந்த மாதம் சிறப்பாக இருப்பதற்கு அவங்க செய்யக்கூடிய எளிமையான பரிகாரங்கள் என்ன அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆங்கில மாதத்தில் ஆறாவதாக வரக்கூடியது ஜூன் மாதம். இந்த ஜூன் மாதம் தமிழ் மாதமான வைகாசியில் பாதி நாட்களையும் மீதி பாதி நாட்களை ஆனி மாதத்தையும் உள்ளடக்கியதுங்க. இந்த மாதத்தில் முக்கியமாக சொல்லப்போனால் நிறைய கிரக பெயர்ச்சிகளானது ஏற்பட போகுது. அதாவது ஜோதிட கணக்கீடுகளின்படி பார்க்கையில் ஜூன் மாதத்தினுடைய முதல் வாரத்தில், அதாவது ஜூன் மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கே செவ்வாய் பகவான் மேச ராசியில சஞ்சரிக்கிறாரு. இவரை தொடர்ந்து ஜூன் 14ஆம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலும், ஜூன் 15ஆம் தேதி சூரிய பகவான் ரிஷபத்திலும் வந்து நுழையிறாரு. இது மட்டும் இல்லாமல் இதற்கு பிறகு ஜூன் மாதம் 29ஆம் தேதி புதன் கடகராசிக்கு மாறுறாருங்க. இவங்களோடு சேர்ந்து சனி பகவான் கும்பராசியில வக்ர பயிற்சியை வந்து மேற்கொள்ள போறாரு. இது 12 ராசிகளையும் பாதிக்கும். ஆனாலுமே கூட குறிப்பிட்ட 6 ராசிக்காரர்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அந்த வகையில சாதகமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய ராசிக்கு 10வது வீட்டுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் 7வது வீட்டில் வந்து அமர போறாருங்க. மேலும் இவரோடு தேவகுரு புதன் மற்றும் சுக்கிர பகவான் ஆகியோரும் கலந்து சேர்ந்திருக்க போறாங்க. சூரிய பகவானுடைய ஸ்தானத்துல உத்தியோகத்துல நல்ல ஒரு பதவியானது உங்களுக்கு கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களுடைய பணிக்கு பாராட்டுக்குரியதாகவே கண்டிப்பாக காணப்படும். மேலும் உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட இருந்து நீங்க ஆறுதலையும் நல்ல ஒரு செய்திகளையும் வந்து பெறுவீங்க. இது மட்டுமல்லாம வெகுமதிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுது. வியாபாரத்துல நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் இந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த டைம்ல நீங்க செய்யலாம். புதிய புதிய ஆர்டர்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இருந்தாலுமே கூட கூட்டாண்மையில் வணிகம் செய்யாதீங்க, அது உங்களுக்கு பிரச்சனைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட கூட்டாளிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்ட கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருங்க. ஏன்னா அவங்களில் ஒரு சிலர் உங்களை வந்து எதிர்ப்பதற்கு முயற்சி செய்யலாம். இதனால் உங்களுக்கு பிரச்சனைகளானது அதிகரிக்கும். அதனால் முற்றிலுமாக கவனத்தோடு இருந்துக்கோங்க. மேலும் உங்களுடைய மனநிலை பார்த்தீங்கன்னா அங்கேயும் இங்கேயும் அலைந்து திரிந்துக்கிட்டு இருக்கிறதுனால படிப்பில் கண்டிப்பாக ஆர்வம் வந்து குறைஞ்சி போயிடுங்க. ஸோ படிக்கக்கூடியவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. ஏன்னா உங்களுடைய மனம் அலைப்பாயக்கூடிய அளவில் தான் இந்த மாதத்தில் கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சொல்லப்போனால் உங்களுடைய மன உளைச்சல் கூட உங்களை வந்து மூழ்கடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அது போலெல்லாம் விட்டுறாதீங்க, கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. எந்த வகையான போதை பழக்கத்தில் இருந்தும் விலகியே இருங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது எந்த போதையாக இருந்தாலும் சரி. குறிப்பாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் முடிந்த அளவுக்கு வந்து தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கும் கெடுதல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அது ட்ரை பண்ணுங்க. இரண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது ஏழாவது வீட்டில் அமர போகிறாருங்க. இதனால் குடும்பத்தில் பொறுப்பு இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை துணையால் சார்ந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் அவங்க நன்றாக நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அனைவருக்குமே சாதகமாக இருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். மேலும் இந்த ஜூன் மாதம் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கும் வாய்ப்புகளானது காணப்படுதுங்க. கூடவே குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே நல்ல ஒரு ஒற்றுமையானது காணப்படும். ஒரு சில விஷயங்களில் உங்களுடைய காதலியோட நீங்கள் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் ஏற்படுத்திப்பீங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்குள்ள தகராறுகள் கூட இருக்கலாம். இருந்தாலுமே கூட உங்களுடைய அன்பு ஆழமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் ரெண்டு பேருமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி தாங்க நிறைய விஷயங்களை வந்து செய்வீங்க. இது உங்களுக்கு அன்பினுடைய ஆழத்தை அனைவருக்குமே வந்து எடுத்து காட்டக்கூடிய அளவில் இருக்கும். மேலும் உங்களுடைய காதல் வாழ்க்கையும் சூப்பராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கூட கருத்து வேறுபாடு அப்படிங்கிறது இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய கருத்தை அன்பான நிலையில் எப்படியாவது விளக்குவதற்கு முயற்சி செய்துக்கோங்க. அதுதான் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லதாக இருக்கும். இதுவே திருமணமானவர்களை பற்றி பேசணும் அப்படின்னு நினச்சா ஏழாவது வீட்டில் வியாழன், சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து இருக்கிறாங்க. இது உங்களுடைய வாழ்க்கை துணையை அன்பால் நிரப்பி வைக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். மேலும் உங்களுடைய பங்குதாரர் உங்களை வந்து ரொம்ப நல்லபடியாகவே மதிப்பாங்க, நேசிப்பாங்க. அவங்களோட ஒவ்வொரு விதமான பொறுப்புகளையும் சுமக்கவும் விரும்புவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு இல்வாழ்க்கை துணை தாங்க உங்களுக்கு இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கறதுக்கு ரொம்ப சிறந்தவராக காணப்படுவீங்க. மேலும் உங்களோட தன்னுடைய உணர்வுகளை எல்லாம் பகிர்ந்துப்பாங்க. உங்களோட நேரத்தை செலவிடவும் வந்து விருப்பப்படுவாங்க. ரெண்டாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ஏழாவது வீட்டில் அமர்ந்து உங்களுடைய முதல் வீடு, மூன்றாம் வீடு, 11ஆம் வீடு ஆகிய வீடுகளை வந்து பார்ப்பதால உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். மேலும் உங்களுடைய தினசரி வருமானமும் சூப்பராக இருக்குங்க. இதனால் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படாது. மேலும் அதனால் உங்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகளும் இருக்காது.
மேலும் இந்த ஜூன் மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகளானது இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. ஜீரண சக்தி இல்லாமல் போகிறது, நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போகிறது, பருவகால ஏற்ற இறக்கங்கள், இது போல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படும். அதனால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் முக்கியமாக அக்கறை எடுத்துக்கோங்க. இது போன்ற வயிறு சம்மந்தப்பட்ட நோய்கள் உங்களை தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால சரியான நேரத்தில் சரியான அளவில் சாப்பிடுங்க. மேலும் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவுகள் உங்களுடைய ரொம்பவே ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். மேலும் விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகம் மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான நடவடிக்கைகளை நீங்கள் மேற்கொள்ளலாங்க. அதற்கு ரொம்பவே உகந்த மாதமாக காணப்படுது. மேலும் நீங்கள் எதை செய்வதாக இருந்தாலும் தைரியமாகவும் தன்னம்பிக்கையோடும் செயல்படுங்க. அது உங்களுக்கு மிகப்பெரிய திருப்தியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலுமே கூட ஒரு சில தற்காலிக தாமதங்களை எல்லாம் சந்திப்பீங்க. அதற்கும் வாய்ப்புகள் எல்லாம் இருக்குங்க. இருப்பினும் கூட அது உங்களுக்கு மன வருத்தத்தை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுடைய இலக்குகளை அடையக்கூடிய வரைக்குமே விடாமுயற்சியோடு நீங்கள் செயல்படணும். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்றத மாதிரி உங்களுடைய கடினமான உழைப்பு உங்களுக்கு நிறைய வெற்றி வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கான பலன் கண்டிப்பாக ஏற்படுங்க. மேலும் இந்த மாதம் உங்களுடைய வருமானம் பெருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த மாதம் சொந்தமாக வீடு, நிலம், வாகனம் அல்லது சொத்துக்கள் ஏதாவது வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் காணப்படுதுங்க. மேலும் உங்களுடைய தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் நிறைய பணத்தை முதலீடும் செய்யலாம். நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் மூலமாக பொருளாதார ரீதியாக உங்களுடைய நிலை கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். மேலும் உங்களுடைய சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இந்த மாதம் நீங்கள் செய்யாமல் கொஞ்சம் தள்ளி போடுங்க. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு செலவுகளும் ஏற்படும். கடன் மற்றும் வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இது போன்ற விஷயங்களை எல்லாம் தள்ளி வைங்க. அதிகமான பணிகள் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் கூட பாதிப்படையுங்க. முறையான தூக்கம், தேவையான ஓய்வு ஆகியவற்றையெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் ஆன்மீக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதியானது கிடைக்கும். மேலும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளுக்கு உங்களுடைய பிள்ளைகளே கூட காரணமாக இருக்கலாங்க. அதனால் அவங்க கிட்ட கூட நீங்கள் கவனமாக நடந்துக்கோங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அதனால் கவனமாக நடந்துக்கணும். சிறப்பான கல்வி பயிலக்கூடியவர்களாக மாறணும் அப்படின்னா கடினமான உழைப்பும் கவனமும் உங்களுக்கு ரொம்பவே அவசியமாக தேவைப்படுதுங்க. ஆரம்ப கால கல்வி மற்றும் உயர்கல்வி பயிலக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் மிகவே சிறப்பாக இருக்குது. சிறப்பாக செயல்பட்டு நீங்கள் வெற்றிகளை எல்லாம் பார்க்க முடியும். ரொம்பவே அற்புதமான அமைப்புகள் எல்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதனோடு இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில கிரக அமைப்புகள் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள், பாதிப்புகளை கூட நீங்கள் தவிர்ப்பதற்கு எளிமையாக செய்யக்கூடிய பரிகார முறைகளும் இருக்குங்க. அது போன்ற பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதோட மட்டும் நிறுத்திடாமல் கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். எப்போதுமே ஆன்மீகம் சார்ந்த எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே கூட அதை கேட்டுகிட்டே இருக்கும் பொழுது நமக்கு எந்த விதமான பலன்களும் கிடைக்காதுங்க.
செயல்படுத்தும் பொழுதுதான் நம்ம நிறைய பலன்களையும் மாற்றங்களையும் சந்திக்க முடியும். அந்த வகையில் விருச்சிக ராசி நேயர்கள் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு சிறப்பாக அமைவதற்கு செவ்வாய்க்கிழமை அன்று ஸ்ரீ பஜ்ரங் பானை ஓத வேண்டும். இந்த விஷயத்தை நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாகவே அமையும். இந்த பதிவில் விருச்சிக ராசி அன்பர்கள் ஜூன் மாதத்தில் என்ன மாதிரியான மாற்றங்களை எல்லாம் சந்திக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி எல்லாம் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் தவறாமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இன்னும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.